நீங்க ஒரு வியாபாரியா இருக்கிறீங்கன்னு சொன்னா உங்களுடைய செல்வத்தை கொண்டு மக்களுக்கு பலன் எப்படி கொடுக்கணும், வியாபாரத்தில் எப்படி நடக்கணும், அதுக்கும் பெருமானார் வழிகாட்டுனாங்க இல்லையா? ஒரு பணக்காரனுடைய பணம் கட்டடத்தில் மட்டும் போகுதுன்னா விளங்கிக்குங்க, அல்லாஹ் அவருக்கு நன்மையை நாடவில்லை என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க. இதா அராதல்லாஹு பி அப்தின் ஷர்ரன், அல்லாஹ் ஒரு அடியானுக்கு தீங்கை நாடி விட்டதற்கு அடையாளம் என்ன தெரியுமா? ஹவ்வர லஹு ஃபில் லபினி வத்தீன், அல்லாஹ் அவருக்கு செங்கல்லையும் மண்ணையும் தான் அழகா காட்டுவானா, அவருக்கு அதான் அழகா தெரியும். ஹத்தா எப்னிய, அவர் கட்டடமாக தான் கட்டுவார், வீடா கட்டி வச்சிருப்பார். ஒரு மனிதனுடைய செல்வம் கட்டடத்தில் போகுது, அல்லாஹ் அவருக்கு நன்மையை நாடல்ல. உங்களுடைய செல்வம் இந்த சமுதாயத்திற்கு பயன்படணும், சமூகத்திற்கு அது பயன்படணும். அந்த செல்வம் அர்த்தமுள்ள செல்வம். ஒரு தாஜிர், ஒரு வியாபாரி இறந்துட்டாருங்க. இறந்து அல்லாஹுக்கு முன்னால கொண்டு வந்து நிறுத்தப்படுறார். அவரிடம் எந்த நல்லறமும் பெருசா இல்லை. மலக்குமார்களும் சொல்லிட்டாங்க, அல்லாஹ் ஒண்ணுமே இல்லையேன்னு சொல்லி. அல்லாஹ் கூப்பிட்றான், என்னப்பா உன்ட எந்த அமலுமே இல்லையே? அல்லாஹ் எதுவுமே இல்லை, ஆனால் நான் ஒரு வியாபாரி, யாராவது என்னிடம் சரக்கு வாங்க வருவாங்க, வாங்கிட்டு காசை கொடுப்பாங்க. நான் அவர்கிட்ட சொல்லுவேன், உங்களுக்கு ஏதாவது தேவை இருந்தால் இந்த காசை வச்சுக்கோங்க, பின்னால் கொடுங்க, காசை வச்சுக்கோங்க, பின்னால் கொடுங்க, அப்புறமா தாங்க. அந்த காலத்தில் மனசு அப்படி இருந்துச்சு. அவங்களும் போயிடுவாங்க. அந்த காசு நாங்கள் வர வேண்டிய காசு கடனாக இருக்கும். பிறகு நான் என்னுடைய அடிமைகள்கிட்ட சொல்லுவேன், இன்னார் இன்னாரெல்லாம் வாங்கின சரக்குக்கு காசு தரணும், போங்க. அவங்க கஷ்டப்படுறவங்களா இருந்தால் ரொம்ப அவங்கள்ட்ட கேட்காதீங்க, அவங்கள விட்டுருங்க. வசதி உள்ளவங்களா இருந்தால் அவங்களுக்கு அவகாசம் கொடுங்க, அவருக்கு அவகாசம். பணக்காரன்ட்டையும் கடனை கேட்கும் போது ரொம்ப இறுக்கமாக கேட்காதீங்க. ஏழையா இருந்தா தந்தா தரட்டும், இல்லைன்னா விட்டுருங்க. அல்லாஹ் சொல்லுவான், அடேங்கப்பா, இது ஏன்ட்ட இருக்கிற குணமப்பா இது. அல்லாஹ் அப்படிதான் சொல்றான், இந்த வார்த்தை அப்படிதான், இது என்னுடைய குணமாச்சு. ஆனா அஹக்கு, இந்த குணமா, இந்த மன்னிக்கிற பெருந்தன்மை என்னுடைய குணமாச்சே. மலக்குகளை அல்லாஹ் கூப்பிடுவான், ஹுதூஹு இலல் ஜன்னா, இவரை சொர்க்கத்துக்கு அழைச்சிட்டு போங்கப்பா இவரை. கஃபர்துல, அவன் எந்த அமலும் செய்யல, அவரை நான் மன்னிச்சிட்டேன்னு சொல்லுவான். பாருங்க, நீங்க ஹதீஸில் சொர்க்கத்திற்கு சென்ற அடியார்கள் அப்படின்னு நீங்க பார்த்தீங்கன்னா குணத்தால் சென்றவர்கள் தான் அதிகம், பணத்தால் சென்றவர்கள் இல்லை, அமல்களால் சென்றவர்கள் இல்லை. குணம்தான் சொர்க்கத்தில் கொண்டு செல்லக்கூடிய அமல்கள்ல முதல் மார்க்கு குணத்துக்கு தான். இப்போ நீ இப்படி நடக்கிறியா, அப்ப நான் ரொம்ப பெருந்தன்மையான ஆளாச்சப்பா, போயிரு, நீ சொர்க்கத்துக்கு போயிரு, எல்லாம் சொல்லிடுவான். அதனால தான் ஒரு ஹதீஸில் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இப்படி சொன்னாங்க, நீங்கள் ஒரு நபருக்கு கடன் கொடுத்திருக்கிறீர்கள் என்று சொன்னால் அந்த கடனுக்கான தவணை வர்ற வரைக்கும் அந்த கடனை நீங்கள் கேட்காமே இருக்கிறீங்கன்னு வைங்க. ஒரு ஆளுக்கு ஒரு லட்ச ரூபா கடன் கொடுத்துருக்கிறீங்க, ஒரு ரெண்டு மாதம் தவணை இருக்குது. இந்த ஒரு லட்சம் அந்த ரெண்டு மாத தவணை வரைக்கும் நீங்கள் தினசரி ஒரு லட்ச ரூபா தர்மம் கொடுத்த நன்மை எழுதப்படும்.
ஒரு லட்ச ரூபா தினசரி தர்மம் கொடுத்த நன்மைங்க. இது எது வரைக்கும்? ரெண்டு மாசம் முடிகிற வரைக்கும். அப்ப கணக்கு போட்டுக்குங்க எவ்வளோ நன்மைன்னு சொல்லி. தவணை முடிஞ்சிருச்சுங்க. தவணை முடிந்த பிறகும் சரி அவர் தருவார் பார்த்துக்கலாம் அப்படின்னு பெருந்தன்மையா விடுறீங்கன்னு வைங்க, அவராக கொண்டு வந்து தர்ற வரைக்கும் தினசரி ரெண்டு மடங்கு ரெண்டு லட்ச ரூபா சதக்கா செய்த நன்மை. சஹாபாக்கள் ஆச்சரியப்பட்டு போனாங்க. இந்த ஹதீஸுக்காக வேண்டிய சஹாபாக்கள் யாராவது கடன் கொடுத்து நம்மள்கிட்ட தராம இருக்க மாட்டானா நினைப்பாங்களாம். ஹதீஸை எப்படிலாம் அவங்க விரும்புறாங்க பாருங்க. அபுல் யசர் அப்படின்னு ஒரு சஹாபி, அவர் இன்னொரு சஹாபிக்கு கடன் கொடுத்துருக்கிறார். கடன் கொடுத்தா அவர் கொஞ்சம் அப்படியே இழுத்தடிக்கிறார். இவரும் பல முறை போறார், கடன் வர்ற மாதிரி தெரியல. ஒரு நாள் வீட்டுக்கு போனாரு. அவர் மனைவிட்ட சொல்றார், வீட்டில் இல்லைன்னு சொல்லுன்னு சொல்லி. இவர் ஏற்கனவே அவர் குரலை கேட்டார். சொன்னார், எப்பா நீ வீட்டில் தான் இருக்கிற, உன் சத்தத்தை நான் கேட்டுட்டேன், வெளியில வா அப்படின்னு கூப்பிட்டார். அவரும் வேற வழி இல்லாமல் வந்துட்டார். வந்த உடனே கெஞ்சினார், நான் உண்மையிலுமே இழுத்தடிக்கல, என்னால் முடியல, ரொம்ப சிரமப்படுறேன், ரொம்ப கஷ்டப்படுறேன், உங்கள் கடனை இழுத்தடிக்கணுங்கிற தேவையில்லை, அல்லாஹ் மீது சத்தியமாக நீ கஷ்டப்படுறியான்னு கேட்டான். அல்லாஹ் மீது ஆணையாக நான் சிரமத்தில் இருக்கிறேன். அப்படின்னா பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்ன இந்த ஹதீஸுக்காக நான் உன்னை விட்டுறேன், நீ தர வேண்டாம் கடனை. புரியுதா? பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, யார் ஒருவர் ஒரு ஏழை கடனாளிக்கு அவகாசம் கொடுக்கிறார், ஒரு ஏழை கடனாளி அவருக்கு என்ன செய்யறாரோ அவகாசம் கொடுக்கிறாரோ, புரியுங்களா, அல்லது அவருடைய கடனே வேண்டாம், கடன் வராட்டாலும் பரவாயில்லை என்று தள்ளுபடி செய்கிறாரோ, அல்லாஹ் அவரை மன்னிக்கிறான் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. எனவே நீ உண்மையிலுமே கஷ்டப்படக்கூடிய ஆளா இருந்தா, சொன்னார் அந்த ஹதீஸ் என்ன, ஏழை கடனாளியாக இருந்தா அந்த கடனை நீங்க தள்ளுபடி செஞ்சீங்கன்னா அதல்லஹுல்லாஹு ஃபி ظில்லி, அல்லாஹ் தன்னுடைய நிழல்ல அவருக்கு நிழல் கொடுப்பான்னு வருது. நான் அல்லாஹ்வுடைய நிழலுக்காக இந்த கடனை நான் தள்ளுபடி செய்து விட்டேன்னு சொன்னான். அருமையானவர்களே, சஹாபா பெருமக்கள் இவ்வளவு என்னங்க பெருந்தன்மையோடு இருந்தான். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இப்படித்தான் தோழர்களுக்கு கற்றுக் கொடுத்தாங்க. யாராவது கவலையோடு இருந்தா பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஒரு முகத்தை பார்த்து என்ன செய்வாங்க, அக்கறை கொள்வாங்க. நாமளும் எத்தனையோ மனிதர்களை பார்க்குறோமா இல்லையா? அபூ உமாமா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மஸ்ஜித் நபவியில ஒரு ஓரத்தில் ரொம்ப சோகமாக உட்கார்ந்து இருக்கிறாங்க, ரொம்ப கவலையோடு உட்கார்ந்து இருக்கிறாங்க. நபிசல்லாஹ் கேட்டாங்க, என்ன அபூ உமாமா, என்ன பிரச்சனை, ஏன் இவ்வளவு சோகம்? யார சொல்லலா, கடன் ரொம்ப அதிகமாக இருக்குது, கடன் தொல்லையில கஷ்டப்படுறேன்னு சொல்லி. அப்போ நபிசல்லாஹ் அவங்க இந்த துவா ஓதுங்க, அல்லாஹ் எல்லா கடனையும் சரியாக்கிடுவான். கடனுக்கு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஒரு ரெண்டு மூணு துவா கற்றுக் கொடுத்துருக்குறாங்க.
அதுல ஒரு துவா தான் இந்த துவா, அல்லாஹும்ம இன்னி அஊது பிக மினல் ஹம்மி வல் ஹஸன் வல் அஜ்ஸி வல் கசல் வ அஊது பிக மினல் ஜுப்னி வல் புகுல் வ கலபத்தி தைனி வ கஹ்ரிர் ரிஜால். இந்த துவா ஓதுங்க, கடன்லாம் சரியாயிடும். அபூ உமாமா சொல்றாங்க, கொஞ்ச நாள் நான் ஓதி வந்தேன், அல்லாஹ் என்னுடைய எல்லா கடன்களையும் நிறைவேற்ற உதவி செய்தான்னு சொன்னான். அப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க தோழர்களுடைய வாடிப்போன முகங்கள் இது எல்லாவற்றையும் பார்ப்பாங்க. இந்த குணங்கள், இந்த வர என்னங்க அடுத்தவருடைய கஷ்டங்கள் துயரங்கள்ல பங்கெடுக்கக்கூடிய இந்த விஷயத்தை கற்றுக் கொடுப்பாங்க. அப்ப நம்மால் என்ன முடியும் அதை நாம செய்யணும்.